அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் சொந்த மாவட்டமான சேலத்தில் அதிமுக ஒன்றிய செயலாளர் ஏ வி ராஜு என்பவர் கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டிருக்காரு. இவருடைய நீக்கத்திற்கான காரணம் அதிமுக வட்டாரத்துல அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது. அதிமுக ஒன்றிய செயலாளர் ஏ வி ராஜுவை கட்சியிலிருந்து நீக்கி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்சியுடைய கொள்கை, குறிக்கோள்கள், கோட்பாடுகளுக்கு முரணான வகையில செயல்பட்டதாலும், சட்டத்திட்டங்களுக்கு மாறுபட்டு ஒழுங்குமுறை குலையும் வகையில் நடந்து கொண்டதாலும், கண்ணியத்திற்கு மாசு ஏற்படும் வகையில் நடந்து கொண்டதாலும் சேலம் மாநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த சேலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஏ வி ராஜு அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கி வைக்கப்படுகிறார். அதிமுக உடன்பிறப்புகள் யாரும் அவரோடு எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு அதுல தெரிவிக்கப்பட்டிருக்கு. சேலம் அதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் வெங்கடாசலம் அரசு வேலை வாங்கி தருவதா சொல்லி பணம் பெற்று மோசடி பண்ணிட்டு இருக்கிறதாகவும் அதிக அளவுல சொத்து குவித்து வருவதாகவும் அதிமுக சேலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஏ வி ராஜு பரபரப்பான குற்றச்சாட்டுகளை சுமத்தியிருந்தாரு. இந்த விவகாரம் சேலத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியோட முன்னாள் எம்எல்ஏவான வெங்கடாசலம் தீவிரமான எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர். இவர் கடந்த அதிமுக ஆட்சியின் போது சுமார் முன்னூறு கோடி ரூபாய்க்கு மேல சொத்து சேர்த்து வச்சிருக்கிறதா அதிமுக உடைய ஒன்றிய செயலாளர் ஏ வி ராஜு பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்தது அதிமுக தலைமை வரைக்கும் அதிர வச்சது. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சேலம் புது ரோடு பகுதியில ஹோட்டல் ஒன்றுல புரோட்டா மாஸ்டரா பணிபுரிந்து வந்த வெங்கடாசலம் தற்போது முன்னூறு கோடி ரூபாய்க்கு மேல சொத்து வச்சிருக்காரு. அவருடைய வீடு மட்டும் பத்து கோடி ரூபாய்க்கு மேல இருக்கும். இது தவிர சேலம் மாவட்டத்துடைய பல்வேறு பகுதிகளிலும், கரூர், சென்னை உள்ளிட்ட பல இடங்களிலும் அதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் வெங்கடாசலம் மற்றும் அவருடைய குடும்பத்தினருக்கு சொத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏ வி ராஜு சொல்லியிருக்காரு. மேலும் கடந்த அதிமுக ஆட்சியின் போது அரசு வேலை வாங்கி தருவதா சொல்லி தன்னிடம் மட்டும் இல்லாம சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த பலரிடமும் பணத்தை வாங்கிக்கிட்டு ஏமாத்திட்டதாகவும், தனக்கு மட்டுமே பல லட்சம் ரூபாய் தர வேண்டும் அப்படின்னுட்டும் இதே மாதிரி பலர்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு ஏமாற்றியிருக்காரு அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. அதோடு இந்த விவகாரம் தொடர்பா வெங்கடாசலம் மீது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் புகார் தெரிவித்தும் கூட எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றத்தையும் சுமத்தியிருக்காரு அதிமுக ஒன்றிய செயலாளர் ஏ வி ராஜு. மேலும் கடந்த சில ஆண்டுகள்ல மட்டும் பல கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்கக்கூடிய அதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் வெங்கடாசலம் மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிற கேள்வியையும் எழுப்பினாரு. வெங்கடாசலம் அதிமுக சேலம் மாவட்ட செயலாளர் பதவியில நீடிச்சா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் அதிமுகவுக்கு குறையும். எனவே பதவியிலிருந்து வெங்கடாசலத்தை உடனடியாக நீக்க வேண்டும் அப்படின்னுட்டும் ஏ வி ராஜு தெரிவிச்சிருக்காரு. அதிமுக ஒன்றிய செயலாளர் ஏ வி ராஜு தெரிவித்த பரபரப்பான குற்றச்சாட்டுக்கள் அதிமுக வட்டாரத்துல அனலை கிளப்புச்சு. எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளரான மாசே வெங்கடாசலம் மீது சொந்த கட்சியை சேர்ந்த ஒன்றிய செயலாளரே முறைகேடா சொத்துக்களை குவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டிய நிலையில தான் அதிர்ந்து போன அதிமுக தலைமை ஒன்றிய செயலாளர் ஏ வி ராஜுவை கட்சியிலிருந்து உடனடியா நீக்கி இருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.